போக்சோ மற்றும் குழந்தைகள் திருமண தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆதரவாக பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் பேசிய விவகாரத்தில் பெரம்பலூர் மகிழா சிறப்பு நீதிமன்றத்தின் அரசு வழக்கறிஞர் சித்ரா தேவி பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். புகாரை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அளித்த பரிந்துரையின் பேரில் தமிழக அரசு அவரை நீக்கியுள்ளது. அவருக்கு பதிலாக வினோத் என்பவர் தற்போது அரசு வழக்கறிஞராக அங்கு நியமிக்கப்பட்டுள்ளார். பெரம்பலூர் மகிழா நீதிமன்றத்தில் கடந்த சில மாதத்தில் 10 குற்றவாளிகள் பிறழ் சாட்சியின் காரணமாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரை ஆய்வு செய்த போது போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமிகள் பிறழ் சாட்சியாக மாறியிருப்பது தெரியவந்துள்ளது. அப்போது வழக்கறிஞர் சித்ராதேவி போக்சோ மற்றும் குழந்தைகள் திருமண தடுப்பு சட்ட வழக்கில் பாதிக்கப்பட்ட 18 வயது நிரம்பாத இளம் பெண்ணிடம் பேசும் ஆடியோ கிடைத்துள்ளது. அதில் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் வழக்கறிஞர் சித்ராதேவி குற்றவாளிக்கு ஆதரவாக பேசியுள்ளது உறுதியானது. போலீஸ்காரங்க சொல்லி கொடுத்த மாதிரி பேசாதம்மா, ஒன்னும் நடக்கலன்னு சொல்லிருமா என சித்ராதேவி அந்த பெண்ணிடம் போனில் கூறுவது போன்று அந்த ஆடியோ இடம்பெற்றுள்ளது. அந்த பையன் பாவம், அவனுக்கு தண்டனை கிடைச்சா 10 வருஷம் அவன் உள்ள இருக்கணும், பார்த்து செய்யுமா என சித்ராதேவி அந்த 18 வயது நிரம்பாத பெண்ணிடம் கூறுகின்றார். வழக்கறிஞர் சித்ராதேவி அந்த பெண்ணிடம் இனிக்க இனிக்க பேசியதும் அந்த பெண் சரி மேடம், நீங்க சொன்ன மாதிரியே சொல்றேன் கூறுவது போன்றும் ஆடியோவும் இதில் இடம்பெற்றுள்ளது. சித்ராதேவி இதே போன்று இன்னொரு பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் குற்றவாளிக்கு ஆதரவாக பேசிய ஆடியோ சிக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஒரு அரசு வக்கீல் போலீஸ் சொல்லி கொடுக்கிற மாதிரி நீதிமன்றத்தில் சொல்லாதமா என கூறி குற்றவாளிக்கு ஆதரவாக பேசுவது போன்று உள்ள இந்த ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது சித்ராதேவி அரசு வழக்கறிஞர் என்ற பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நல்ல பையன் தானே அவன்?
ஆமாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட வேண்டியதானே? இல்லைன்னா உங்க வீட்டுல தான் உங்க அம்மா தான் உன் இஷ்டம்னு சொல்றாங்கல்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டு போங்களேன். ஏன் அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நினைக்கிற?
சொல்லுங்க.
அவன் நீலாம் உங்க அம்மா நீங்க எல்லாம் சொன்னதுக்கெல்லாம் அவனுக்கு எத்தனை வருஷம் தண்டனைன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
எத்தனை வருஷம் அவன் உள்ள ஜெயில இருக்கணும்னு தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க. தெரியும், தெரியலைங்க.
தெரியாதா உனக்கு? 10 வருஷம், ஒரு நாள் 2 நாள் கிடையாது, சரியா? அவன் போனானா உள்ள ஜெயிலுக்கு போறான் அப்படின்னா 10 வருஷம் தண்டனை அவனுக்கு. நீ நல்லா விளையாடுவியாம்ல, நீ ஸ்போர்ட்ஸ்ல போயிருக்கலாம்ல, ஸ்போர்ட்ஸ் லைன்ல. நீ எதுக்கு தையல் கிளாஸ் எல்லாம் போன?
தெரியாதுங்க.
அந்த வள்ளி பிள்ளை பயங்கரமான பிள்ளையா இருக்கும் போல் இருக்கு. நீ வாயவே திறக்க மாட்டேன், அந்த பிள்ளை பயங்கர வில்லியா இருக்கும் போல் இருக்கு. அப்படியா? உன் ஃப்ரெண்டு தானே அது?
ஆமாங்க.
பயங்கரமான ஆளா இருக்கும் போல் இருக்கு அது. ரெண்டு பேரும் எப்படி அவ்வளோ க்ளோஸா இருந்திருக்கீங்க?
அது சின்ன சின்ன வயசுலேருந்து.
ஏப்பா சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டா?
ஆமாம்.
சரி சரி சரி. பாவம் அவனை தப்பி அவனை காப்பாத்தி விடுமா, சரியா?
சரி.
பாவமா இருக்கு. இன்னைக்கெல்லாம் காலில் விழுந்து அழுகுறான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது போல் இருக்கு வேற. காலில் விழுந்து உங்க அம்மா அப்பா காலிலெல்லாம் விழுந்து அவங்க அம்மா அழுதாங்க. அவங்களுக்குலாம் எதுவும் தெரியாதுன்னா ரொம்ப இன்னசென்ட் போல் இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுவாங்க போல் இருக்கு. ஏதோ பார்த்து நீ காப்பாத்தி விடு.
சரிங்க.
எப்பா சரண்யா,
சரி. ஆ சரிங்க.
அவனை பார்த்து காப்பாத்தி விடு. அவங்க போலீஸ் சொல்லி தர மாதிரிலாம் சொல்லாத.
ஆ. ம்.
அந்த மாதிரிலாம் நான் எங்கேயும் போகல, நான் யார் கொண்டு பேசல, யார்கிட்டையும் பேசல, நான் என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்கல, என்னை யாரும் கெடுக்கலன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும்.
ம்.
அவன் பாட்டில் அவனை இன்னும் ஒரு 10 வாய்தாக்கு வருவான். நீ சொல்ற விட்னஸ்ல தான் அவனுக்கு தண்டனையே இருக்குது. அவனுக்குலாம் தண்டனை 10 வருஷம் கொடுத்துருவாங்கம்மா, பாவம். அதுக்கப்புறம் உங்க அம்மா வேணா ஏற்றி ஏதாவது ஒன்று பேசிக்கலாம்.
ஆ சரிங்க.
நீ நாளைக்கு இல்லைன்னு சொல்லுப்பா, பாவம். யாரும் சொல்லி கொடுக்குறாங்களா நம்பாதப்பா, பாவமா இருக்குது அவனை பார்க்கும்போதே. அவங்க அம்மாலாம் அவ்வளோ அழுவுறாங்க.
ஆமாங்க.
அவனுக்கு எழுத படிக்க தான் தெரியாதாட்டுக்கு, கை நாட்டு போல் இருக்கு. அவன் பார்த்தா பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு நிக்கிறான், நல்லா படிச்ச பயலாட்டம் நிக்கிறான். நானே அசந்துட்டேன். வெளியில வந்த பிற்பாடு தான் அவனுக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அவ்வளோ அழுவுறான் கோர்ட்ல உளுந்துட்டு வெளியில. உங்க அம்மாலாம் உங்க அம்மா உங்க அப்பா காலிலெல்லாம் காலில் விழுந்திருக்கும் போல் இருக்கு. எனக்கு தெரியாது அந்த விஷயமே. வெளியில வந்துதான் சொன்னாங்க, உங்க உளுந்து கூட அவங்களாம் இப்படி சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சரி நான் பேசுறேம்மா இருமா, அவங்க பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் ரொம்ப இது பண்ற மாதிரிலாம் தெரியலையேம்மா, அவங்ககிட்ட நீங்க பேசியிருக்கலாம்லம்மா. சரி அவனை காப்பாத்தி விடுமா பாவம்மா, சரியா?
சரிங்க.
அவனெல்லாம் தண்டனை போட்டு உள்ளெல்லாம் வச்சிடாதீங்கம்மா. காலைல நீ வா, நீ கோர்ட்டுக்கு வா, நான் பேசிக்கிறேன் உன்கிட்ட.
சரிங்க.
இப்பா நீ இப்போ எப்படியாவது அவனை காப்பாத்தி விட்டுருப்பா, பாவம்.
சரிங்க.
அவனை காப்பாத்தி விட்டு நான் சொல்லித்தரேன் உனக்கு, அது மாதிரி சொல்லிடு கோர்ட்ல.
சரிங்க.
சொல்லிட்டீன்னா போதும். அதுக்கப்புறம் உங்க அம்மா சொல்லனாலும் பிரச்சனை இல்லை, பாவம். அவனெல்லாம் 10 வருஷம்லாம் தண்டனை அனுபவிக்க கூடாதப்பா.